ostrich தமிழில் நெருப்பு கோழி. நெருப்பு கோழிங்களோட முட்டைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ.
உலகத்திலேயே இதுதான் பெரிய முட்டை. ஒப்பீட்டுக்கு அளவுள்ள ஒரு நெருப்பு கோழி முட்டை இருபத்தி நாலு கோழி முட்டைக்கு சமம். இந்த நெருப்பு கோழியோட அளவோட ஒப்பிடும்போது இது ரொம்ப சின்ன முட்டை தாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. ஒரு ஆண் பறவை தன்னோட பிரதான பெண்ணோட மட்டும் இல்லாம கூட்டத்தில் உள்ள மற்ற கோழிகள் கூடயும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும்.